உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு மிக மிக அற்புதமான பயிற்சியாக கருதப்படுகின்ற சுக்கிர பயிற்சி பலன்களை பற்றி 12 ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்களை ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பயிற்சி வாழ்க்கையில என்ன மாற்றத்தை கொடுத்துரும்? இந்த சுக்கிர பயிற்சி பார்த்தீங்கன்னா வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் மொத்தம் 26 நாட்களுக்கு தான் இந்த பயிற்சி பலன்கள் நடக்க போகுது. இந்த 26 நாட்களை என்ன சார் பெரிய மாற்றம் வந்துடும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. இந்த Sukiran அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு அற்புதமான ஒரு கிரகம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது சூரியனை வலசுழியாவும் தன்னைத்தானே இடசுழியாவும் சுற்றி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இந்த Sukiran ஒரு ஜாதகத்துல நல்லா பலமா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அவருடைய வாழ்க்கையில பொருளாதார வளர்ச்சி அவருக்கு தேவைக்கு மேல அதிகமா இருக்கும். சொகுசான வாழ்க்கை, இன்பமான மகிழ்ச்சியான வாழ்க்கை யாருக்கு இருக்கு அப்படின்னா இந்த Sukiran நல்லா இருக்கக்கூடிய ஜாதகத்துல இருக்கு. இப்ப 12 ராசி என்பவர்களுக்கும் உங்க ராசிக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய, அதாவது காலபுருஷனுக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய கடக ராசிக்கு பயிற்சி ஆக போறார். இது ரொம்ப விசேஷமான பயிற்சி. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காலபுருஷனுக்கு கேந்திரஸ்தானத்துல அந்த சுக்கிர பகவான் வராரு. அந்த சுக்கிர பகவான் வரும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் பொருளாதார வளர்ச்சி வரும், மகிழ்ச்சி அதிகரிக்கும், சந்தோஷம் அதிகமா இருக்கும், கணவன் மனைவி அந்யுன்யம் அதிகமா இருக்கும். அதே போல பொருளாதார தேவைகள் எல்லாமே பூர்த்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அப்ப பிஸ்னஸ் நல்லா இருக்கும், அதே மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கு பணம் வரும், இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துல பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் இந்த சுக்கிர பகவான். அதனாலதான் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சியை பத்தி ரொம்ப டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் நம்ம பார்க்க போறோம். அதுல பார்த்தீங்கன்னா சில பேருக்கு நெகட்டிவா கூட இருக்கலாம், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. காரணம் என்ன, நிறைய பேர் சொல்லுவாங்க சுக்கிர தசை நடந்துமே எனக்கு ஒன்றும் நடக்கல, சுக்கிர தசை நடந்துமே எனக்கு கஷ்டம் தான் படுறேன். அது காரணம் உங்க ஜாதகத்துல அந்த Sukiran பலமா இல்லாத போது கண்டிப்பா அது மாதிரி நடக்கும், நடக்காமலாம் இருக்காது. அப்ப ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் எந்தெந்த இடத்துல இருந்து அந்த Sukiran பலத்தை கொடுக்க போறாரு, யோகத்தை கொடுக்க போறாரு, இல்ல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையில கொடுக்க போறாரு, டீட்டெயில்டா பார்க்க போறோம். துலாம் ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். இந்த துலா ராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் பயிற்சி ஆகிறார். அது ரொம்ப விசேஷமான பயிற்சி இந்த சுக்கிர பயிற்சி இந்த துலாம் ராசி அன்பர்கள். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, துலாம் ராசி அதிபதியே சுக்கிர பகவான் தான். அவர் 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தில் பயிற்சி ஆகியிருப்பது ரொம்ப சிறப்பான ஒரு பலனை கொடுக்க போகுது.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த துலா ராசி என்பவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே என்னன்னா கடன் பிரச்சனை, வேலை இல்லை, பிஸ்னஸில் பெரிய லாபம் இல்லை, நடக்குது ஆனால் லாபம் இல்லை, கடனை கட்டுற அளவுக்கு இல்லை, வேலை பார்க்குறேன் ஆனால் வேலையில் பெரிய சம்பளம் இல்லை. சில பேருக்கு வேலை இல்லை, வேலை விட்டு விட்டு நான் கட்டாயி கட்டாயி நடக்குது சார். வேலை பார்க்கக்கூடிய நேரத்தில் கடனை கட்டிடுறேன், வேலை பார்க்கக்கூடிய நேரத்தில் கமிட்மெண்ட்லாம் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறேன், ஆனால் திடீர்னு வேலை போகும்போது என்னால் ஒன்றும் பண்ண முடியல. இந்த மாதிரி பிரச்சனைகளை தொடர்ந்து சந்திக்கக்கூடியவர்கள் இந்த துலா ராசி என்பவர்கள். பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் நல்லா இருக்கும், 6 மாதம் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய துலா ராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா செலவுகளை அதிகமாக இருக்குது, என்னால் கட்டுப்படுத்தவே முடியல, என் வாழ்க்கையில் ஒரே பிரச்சனையாக இருக்குது, இந்த செலவு தான் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது, ஏதோ ஒரு செலவு வந்துகிட்டு இருக்குது, ஒரு மருத்துவ செலவோ இல்லை யாருக்காவது உதவிகள் ஏதாவது செய்ய வேண்டிய சூழ்நிலையோ இல்லை வீட்டில் ஒரு கல்யாணம் விசேஷம் ஏதாவது ஒரு வகையில் பணம் போயிட்டே இருக்குது சார், என்னால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. அந்த பொருளாதார வளர்ச்சி எப்படி வரும் அப்படின்னு கேட்டால், தொழிலில் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்களை நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ நீங்கள் என்ன பிளான் பண்ணீங்கன்னா, எதெல்லாம் நம்மளுக்கு நஷ்டம் கொடுத்த பிஸ்னஸை முதல்ல கம்மி பண்ணிடுவீங்க, லாபத்தை கொடுக்கக்கூடிய பிஸ்னஸை பண்ணுவோம், இல்லை வேலைக்கு போயிடுவோம் அப்படின்ற ஒரு சிந்தனைகள் வரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். ஏன்னா நிறைய முயற்சி முயற்சி பண்ணி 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 கடைசியில் தோத்து இப்போ ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி நம்ம ஏதாவது செஞ்சிடணும். ஒன்று வாழ்க்கையை நல்லபடியாக தொழிலே வாழ்ந்துடணும், இல்லை அந்த தொழிலை விட்டு வெளில போயிடணுன்ற எண்ணங்கள் வரக்கூடிய நேரம். அந்த மாதிரி எண்ணம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ரைட்டான பாதையில் கரெக்டான ஒரு ரூட்டில் தான் போயிட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். அதற்கான முயற்சிகளை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் தொழிலா வேலையா என்பதை முடிவு செய்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். அது மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல பதவிகள் பட்டங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு இடத்துல வேலை பார்க்கக்கூடிய நேரம், இல்லை இருக்கிற ஆஃபீஸ்லேயே ஒரு ப்ரொமோஷன் வரக்கூடிய நேரம், இல்லை ஆஃபீஸ்லேயே உங்களை யாராவது ஒருத்தர் வந்து உங்களை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணிகிட்டே இருக்காங்க, உங்களை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க, ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்னா அவங்களாம் மாறி போய் நீங்கள் ஒரு நல்ல ஒரு நிலையில் ஒரு சம்பாத்தியம் பண்ணக்கூடிய, ஒரு தகுதி பெறக்கூடிய, ஒரு ப்ரொமோஷன் வரக்கூடிய, பலவிதமான வருமானங்களை பெறக்கூடிய ஒரு வேலையை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலையே இல்லைன்னா கூட இந்த காலகட்டத்தில் வேலை கிடைச்சிடும் சார், கவலையப்படாதீங்க. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே மாதிரி ஒரு நிரந்தர வேலையை நம்ம ட்ரை பண்ணணுன்ற எண்ணங்கள் வரும். அந்த முடிவுகள் உங்களுக்கு வேலையை நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை வரும். அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு உயர் பதவி, உயர் அந்தஸ்து, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு டிரான்ஸ்ஃபர், ப்ரொமோஷன். அதே மாதிரி பேங்க் எக்ஸாம் எழுதுறீங்க, யூபிஎஸ்சி எழுதுறீங்க, டிஎன்பிஎஸ்சி எழுதுறீங்க, அது எந்த எக்ஸாம்ஸ் வேணால் எழுதுங்க, அது வேற வேற டேட்ல கூட இருக்கட்டும், அடுத்த வருஷம் கூட இருக்கட்டும், ஆனால் அதற்கான முயற்சிகள் இந்த மாசத்துலேருந்து ஆரம்பிச்சிருங்க. இந்த 26 நாட்கள் ரொம்ப அற்புதமான நாட்கள். ஏன்னா உங்க ராசியாதிபதியே 10ஆம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்க உங்களுடைய வாழ்க்கை பாதையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நாள். அது ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி. இப்ப இந்த ஒரு 26 நாள்ல நம்ம என்ன பண்ண போறோம், நம்மளுடைய ஃபியூச்சருக்கு நம்ம என்னெல்லாம் செய்ய போறோன்ற சிந்தனை செய்யுங்க. வேற எதுவும் நீங்க பெருசா அப்படி பண்ணிடணும் இப்படி பண்ணிடலாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. நீங்க அதை சிந்தனை பண்ணிட்டீங்க அப்படின்னாவே நீங்க ஜெயிச்சிட்டு இருக்கீங்க, நீங்க கரெக்டான பாதையில போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. அதே மாதிரி இடம் சம்பந்தமான, வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். அந்த இடம், வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. இல்லை அந்த இடம், வீடு, வண்டி, வாகனம் விற்பனை செய்து அதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகளை தீர்த்து அதற்போல திருப்பியும் ஒரு மாதிரி ஒரு வீடு ஒரு வண்டியோ வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இந்த சுக்கிர பயிற்சி இருக்குது. அதே போல் இந்த காலகட்டத்தில் அம்மா மூலியமாக நிறைய உதவிகள் கிடைக்கும். அவங்க மூலியமாக வரக்கூடிய சொத்துகள் வந்து சேரும். அவங்க மூலியமாக ஏதாவது பண வரவுகள் உண்டு. அவங்க மூலியமாக ஏதாவது உதவிகள் தேடுவது சிறப்பு. அதே போல் அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது அம்மா மூலியமாக நிறைய நன்மைகளை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி இந்த சுக்கிர பயிற்சி. அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள் இந்த துளாராசி என்பது. ஏன்னா லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்தித்த, சண்டை, பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கு சில பேருக்குலாம். அவங்களாம் அந்த பிரச்சனையை தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம், சேர்ந்து வாழக்கூடிய நேரம். அதே போல் திருமணம் ஆகாதவர்கள் திருமணத்தை ஏற்பாடு செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். அதற்கான முயற்சிகள்லாம் செய்யலாம். அதே மாதிரி இந்த Sukiran உங்கள் ராசிக்கு 8ஆம் அதிபதியாக இருப்பதால் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் உண்டு. அப்போ ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கலாமா சார், ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் போடலாமான்னு உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு அதை செய்யுங்க, தப்பு ஒன்றும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம்னா வர வேண்டிய இடத்துல பணம் வர வேண்டியிருக்கு சார், அதெல்லாம் முயற்சி பண்ணுங்க. பிஸ்னஸ் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், நடக்கல, அதெல்லாம் ட்ரை பண்ணுங்க. நான் ஒரு இடத்துக்கு வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், அது கிடைக்காம இருக்கு, அதை ஃபாலோ பண்ணலாமா, அதெல்லாம் பண்ணுங்க. அதே போல் வெளிநாடு சென்று சம்பாதிப்பதற்கான ஒரு தருணம் வரும், அதற்கான முயற்சிகள் செய்யலாம். வெளிநாடு சென்று படிக்கலாம், அதுக்கு ஏதாவது பொருளாதார தடை இருக்குன்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். வெளிநாட்டில் படித்து முடித்த மாணவர்கள் சில பேர் வேலை இல்லாமல் இருக்கீங்க, அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதுமாதிரி வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா சில பேர் தப்பான ஒரு வேலையில் மாட்டிட்டு கஷ்டப்பட்டுருக்கீங்க, அவங்களுக்குலாம் நல்ல இடத்துல நல்ல ஒரு வேலையில் நல்ல ஒரு சம்பளம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நிறைய பேருக்கு ஒரு ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். அது முக்கியமாக துளாராசி என்பதெல்லாம் இருக்கீங்க, உங்களுக்கு சனி தசை புதன் தசை நடக்குதுன்னா பயங்கர பிரச்சனையில் இருப்பீங்க. வெளிநாட்டிலையும் அங்கேயே கூட கடன் பிரச்சனையில் மாட்டிட்டு இருக்கவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய, ஒரு வாழ்க்கை பாதையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த சுக்கிர பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன சுக்கிர பயிற்சி பலன்கள் இது பொதுவான கோச்சார ரீதியான பலன்கள். உங்க ஜாதகத்துல Sukiran பலமா இருக்கும்போது நம்ம சொன்ன பலனை விட அதிக பங்கு நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. என்னன்னா சில தசாபுத்திகள் ரொம்ப முக்கியமா இருக்கும் ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது. இப்போ ஒருத்தருக்கு ராகு தசை நடக்குது, வாழ்க்கையில ஏதாவது ஒரு பொருளாதார பிரச்சனை, கடன் தொந்தரவு, பிரிவினை இது மாதிரி சந்திக்கிறாங்க. இந்த ராகு தசை, கேது தசை, இல்லை பாவ கிரகங்களான சனி செவ்வாய் தசை சில பேர் கண்டிப்பா பாதிப்பை கொடுத்தே தீருது. அப்ப அந்த மாதிரி காலகட்டங்களில் எந்த மாதிரி வாழ்க்கை முறையை மாத்திக்கணும், அந்த வாழ்க்கை முறையை மாத்திக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கு. அதுக்கு என்னன்னா சில பேருக்கு இடம் மாற்றம் செய்யற மாதிரி இருக்கும், சில பேருக்கு வேலை மாற்றம் செய்யற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ஒரு டோட்டலாக ஒரு ஜாதகத்தை பார்த்து தான் பர்ஃபெக்டாக பலன் சொல்ல முடியும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயில்டாக வேணும் அப்படின்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் பலன்கள் இருக்காது, ஒரு நோட்டில் என்ன மாதிரி இருக்குமோ அந்த டீட்டெயில்ஸ் மட்டும்தான் இருக்கும். அதேமாதிரி சில பேர் நோட்டில் எழுதிடுவாங்க கேட்குறீங்க, அதையும் எழுதுறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம் எப்படி குறிக்கிறது, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, பிரசன்னங்களில் சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம் போன்ற பலவிதமான பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். இது நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பும் சேர்ந்து படிக்கிறாங்க. அதேமாதிரி ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.